திமுகவும் சரி அண்ணா திமுகவும் சரி, இந்த மிக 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 பின்தங்கிய சமுதாயம் வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இதே ஸ்டாலின் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு முன்பு அங்க இடைத்தேர்தல் வந்தது. அப்ப என்ன சொன்னார் ஸ்டாலின்? நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம் என்று சொன்ன ஸ்டாலின், நீங்க 3 வருஷம் ஆட்சியில பண்ணிட்டு இருக்கீங்க. ஏயா 15 வேணாயா, கொடுத்த 10.5% கொடுங்க. 10.5% கொடுக்க வக்கு இல்லை உனக்கு. நீ என்ன பேசிட்டு இருக்க? அம்மா, கொஞ்சம் உட்காரு உட்காரு, அப்புறம் பேசி. சரிம்மா, நான் சொல்லு. இப்போ டாஸ்மார்க் இல்லாத தமிழ்நாடு, எனக்கும் அதுதான் ஆசை. ஆனா எல்லாம் நீங்க நல்லா இருப்பீங்க. எலெக்ஷனுக்கு ஒரு நாள் முன்னாடி காந்தியை பார்த்துடுவானுங்க. 500 1000 காந்தியை பார்த்துட்டா அப்புறம் டாஸ்மாக்லாம் உங்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் மறந்து போயிடும். ஆனா இந்த தேர்தல் அப்படி கிடையாது. விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். அவரு விளையாட்டு பிள்ளை, அவர் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிறார். சரி, ஒரு அமைச்சரா ஒரு நாள் இருக்கிறாரு, ஏதோ ஒரு நல்ல நிர்வாகம் தெரிஞ்சுக்கணும், மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கணும், அது உணர்வுபூர்வமா உள்ள ஏத்திக்கணும். ஏத்திக்கிட்டு அப்பதான் நல்லா தெரியும், ஓ இது பிரச்சனை, இது தீர்வு என்னன்னு தெரியும். அவர் ஏதோ வரவங்க போற எழுதி கொடுத்ததெல்லாம் படிச்சு பேசிக்கிட்டு இப்ப திடீர்னு தேர்தல் நேரத்துல நாங்கள் கலைஞர், கலைஞர் பேரன், ஸ்டாலின் பையன், அது தெரியாது எங்களுக்கெல்லாம் சொல்லி உடனே நாங்கள் இப்போ தேர்தல் முடிச்ச உடனே எங்க தளபதி வந்து முதலமைச்சர் வந்து சட்ட போராட்டம் நடத்தி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பாராம். எதுக்கு சட்ட போராட்டம்? எதுக்கு சட்ட போராட்டம்? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து 2 ஆண்டுகள் ஆகிறது. 2 ஆண்டுகளுக்குல உச்ச நீதிமன்றம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு தெளிவா சொல்லிட்டாங்க என்னன்னு, தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான். உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு நீ என்ன சட்ட போராட்டம் பண்ண போற? தரவுகள் எங்க இருக்கு? டேட்டா எங்க இருக்கு? கம்ப்யூட்டர்ல இருக்கு. கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணது எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த சொல்றான் பாரு, 5 நிமிஷம் ஆகும் சொல்றான். 1 மணி நேரம் ஆகட்டும், 1 மணி நேரம் ஆகட்டும் டவுன்லோட் பண்றதுக்கு. ஆனா ஸ்டாலின் வந்து அதை 2 வருஷமா டவுன்லோட் பண்ணிட்டு இருக்காரு. எங்க டேட்டாவை எவ்வளவு நாள்? 2 வருஷமா டவுன்லோட் ஆயிட்டு இருக்கு அவரு கம்ப்யூட்டர்ல. இந்த லட்சணத்துக்கு இவங்க வந்து தேர்தல் முடிச்சோன்னா கொடுக்க போறாங்களாம். இந்த 2 ஆண்டு காலத்துல எங்க ஐயா உங்களை 3 முறை வந்து பார்த்தாரு இல்லையா? நான் உங்களை 5 முறை வந்து பார்த்தேன் இல்ல. 8 கடிதம் ஐயா எழுதியிருக்கிறார். GK மணி, பாலு போன்றவர்கள் எல்லாம் எத்தனை முறை உங்களை வந்து பார்த்தாங்க, அதிகாரிகள் அமைச்சர்களை பார்த்தாங்க. அப்ப உங்களுக்கு தெரியலையாம்மா?
இதெல்லாம் நான் தேர்தல் தம்பி கணேஷ், தேர்தல் முடிச்சோன்னு கூட்டம் வை, முடிச்சோன்னே எனக்கு 2 மணி நேரம் கொடு. ஏன்னா மனசுல அவ்வளோ கோபம், அவ்வளோ ஆதங்கம் இருக்கு. இவ ரெண்டு பேரும் சமுதாயங்களை அழிச்சு ஒழிச்சு, இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய சமுதாயம், ஒண்ணு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், அடுத்தது வன்னியர் சமுதாயம்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.